ஸ்ரீ குருபியோ நமக. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். வைகுண்ட ஏகாதசி விரதக்கதை. நந்தகோபர் ஒரு சமயம் ஏகாதசி விரதம் இருந்தார். தசமி அன்று ஒருவேளை மட்டுமே உணவு உண்டு இரவில் சிறிது பழங்களை ஸ்வீகரித்து மறுநாள் துவாதசி அன்று விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். ஆனால் துவாதசி அன்று விரதத்தை பூர்த்தி செய்ய சிறிது காலமே அவகாசம் இருந்தது. எனவே விடியற்காலைக்கு முன்பே எழுந்து யமுனை நதியில் நீராடச் சென்றார். அப்பொழுது மிகவும் இருட்டாக இருந்தது. எனவே அந்த சமயத்தில் வருண பகவானின் தூதர்களில் ஒருவன் நந்தகோபர் அந்த வேளையில் நீராடுவதை பார்த்துவிட்டு நந்தகோபரை வருணலோகத்திற்கு இழுத்து கொண்டு சென்று விட்டான். யமுனை நதிக்கு நீராடச் சென்ற நந்தகோபர் திரும்பி வராததைக் கண்டு எல்லோரும் பயந்து அழுது கொண்டே தேட ஆரம்பித்து விட்டார்கள். எங்குமே நந்தகோபரை காணவில்லை. உடனே ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சென்று முறையிட்டார்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தன் யோக சக்தியால் நந்தகோபர் இருக்கும் இடத்தை தெரிந்து கொண்டார். அதாவது வருணலோகத்தில் நந்தகோபர் இருப்பதை அறிந்து கொண்டார். மேலும் வருணனின் வேலை தான் இது என்பதையும் தெரிந்து கொண்டு உடனே யமுனை நதிக்கு சென்று நதியில் குதித்து வருணலோகத்தை அடைந்தார். வருணன் ஓடி வந்து ஸ்ரீ கிருஷ்ணரின் கால்களில் விழுந்து நமஸ்கரித்து தன் கைகளை கூப்பி பகவானை பார்த்து, பகவானே, இன்று நான் தங்களை நமஸ்கரிக்கும் பாக்கியத்தை பெற்றேன், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று கூறி ஸ்ரீ கிருஷ்ணரை அழகிய சிம்மாசனத்திலே அமர வைத்து பாத பூஜை செய்து மலர் தூவி மனதார வழிபாடு செய்தான். மேலும் வருணன் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு அனைத்து சேவைகளையும் செய்து ஆராதிப்பதை பார்த்து நந்தகோபர் ஆச்சரியம் அடைந்தார். அப்போதுதான் ஸ்ரீ கிருஷ்ணனான தனது மகன் கடவுள் என்பதை அறிந்து கொண்டு தான் எவ்வளவு பாக்கியம் செய்திருக்க வேண்டும் என எண்ணி மகிழ்ச்சி அடைந்தார். பிறகு தனது மகன் ஸ்ரீ கிருஷ்ணரின் அற்புத லீலைகளை எடுத்து கூறினார். நந்தகோபர் ஸ்ரீ கிருஷ்ணரிடம், உன் உடனே இருந்து எனக்கு நீ தெய்வம் என்பது தெரியவில்லையே, உனது தரிசனம் எனக்கு கிடைக்கவில்லையே என வருந்தினார். அதற்கு ஸ்ரீ கிருஷ்ணர், அருகினிலே பிரம்மகுண்டம் என்ற ஒரு சரோவரம் இருக்கின்றது, அங்கே சென்று மூழ்கி எழுங்கள், உங்களுக்கு அனைத்தும் தெரிய வரும் என்றார். அவ்வாறே அந்த பிரம்மகுண்டம் என்னும் சரோவரத்திலே நந்தகோபர் மூழ்கியதும் வைகுண்டலோகம் தெரிந்தது. அங்கு பகவான் ஸ்ரீமன் நாராயணன் அற்புத கோலத்தில் காட்சியளித்தார். அங்கே ஸ்ரீ கிருஷ்ணரும் அருகினிலே காட்சியளிக்கிறார். அப்போதுதான் நாராயணனும் ஸ்ரீ கிருஷ்ணனும் ஒன்றே என்பதை உணர்ந்து மேலும் ஆச்சரியமடைந்தார். திரும்பி பார்த்தால் ஸ்ரீ கிருஷ்ணன், கிருஷ்ணனாக பார்த்தால் ஸ்ரீமன் நாராயணனாக இருவரும் ஒருவராக அவருக்கு தெரிகின்றது. ரிஷிகளும் கந்தர்வர்களும் தேவர்களும் பகவானுக்கு சேவை செய்து கொண்டிருப்பதை பார்க்கிறார். மேலும் அப்சரஸ்களும் அந்த அப்சரஸ்திரீகள் நடனமாடிக்கொண்டிருப்பதையும் பார்க்கிறார். ஆஹா, என்ன ஒரு அற்புத தரிசனம் என நினைத்து சிறிது நேரம் கழித்து நினைவு வந்ததும் பார்க்கிறார், மீண்டும் யமுனை நதிக்கரையிலே நின்று கொண்டிருக்கிறார். ஐயோ, எத்தனையான ஒரு அழகான சுகானுபவம் மறைந்து போய்விட்டதே என வருந்தினார். ஸ்ரீ கிருஷ்ணரிடம், எனக்கு மீண்டும் அந்த அற்புத தரிசனம் கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும், நான் வைகுண்டத்திலேயே இருந்து விடுகிறேனே என கேட்கிறார். அதற்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், நானே தங்களுடன் தானே இருக்கிறேன், பிறகு எதற்கு வைகுண்டம் என்று கூறி அங்கிருந்த நந்தகோபர், கோபர்கள், கோபியர்கள் என அனைவருக்கும் வைகுண்ட கோலத்தில் தரிசனம் தந்து மகிழ்வித்தார். எனவேதான் அன்றைய ஏகாதசியானது வைகுண்ட ஏகாதசியாக கொண்டாடப்படுகின்றது. மேலும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஒவ்வொரு வருடமும் வைகுண்ட ஏகாதசி அன்று தான் 30 முக்கோட்டி தேவர்களுடன் பூலோகத்திற்கு வந்து காட்சி தந்து அனைவருக்கும் அனுகிரகம் செய்வதாக கூறுகிறார். எவர் ஒருவர் தசமி, ஏகாதசி மற்றும் துவாதசி நாட்களில் முறைப்படி விரதம் இருந்து தன்னை வழிபடுகிறார்களோ அவர்களை எதிர்நோக்கி நான் வைகுண்டத்திலே காத்திருப்பேன் என கூறி அனுகிரகம் செய்தார். எனவேதான் வைகுண்ட ஏகாதசி அன்று முறைப்படி விரதம் இருந்து ஸ்ரீ விஷ்ணு பகவான் கோவிலுக்கு சென்று வைகுண்ட துவார தரிசனம் செய்து பகவானை தரிசனம் செய்தால் முக்தி நிச்சயம் என அருளப்பட்டுள்ளது. மேலும் இந்த வைகுண்ட ஏகாதசியின் மற்றொரு விசேஷம் என்னவென்றால், இந்த வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் இருப்பதால் 3 கோடி ஏகாதசிகள் விரதம், அதாவது 3 கோடி ஏகாதசிகள் விரதம் இருந்த பலன் கிட்டும் என்பதாகும். அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு வருடத்தில் வரும் அனைத்து ஏகாதசிகளில் விரதம் இருந்தால் என்ன பலன் கிட்டுமோ அது இந்த வைகுண்ட ஏகாதசி அன்று மட்டுமே விரதம் இருப்பதாலும் கிடைத்து விடுமாம். அத்தகைய புனிதமானது இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம். திருமலை திருப்பதியில் அன்றைய தினம் 30 முக்கோடி தேவர்களும் தேவதைகளும் சுவாமி புஷ்கரணியில் நீராடி பகவானை தரிசிப்பதாக ஐதீகம். சுவாமி புஷ்கரணியிலே பகவான் ஸ்ரீ லக்ஷ்மி சமேதராக எழுந்தருளி தரிசனம் தருவாராம். மறுநாள் துவாதசியானது முக்கோட்டி துவாதசி என்று அழைக்கப்படுகின்றது. எனவே வைகுண்ட ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து அனைத்து கஷ்டங்களையும் போக்கி முக்தியை நோக்கி செல்ல பகவான் அனைவருக்கும் அருள் புரியட்டும். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.